கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன் அவர்களுடைய கூட்டத்தார் எல்லாரும் எழுந்திருந்து அவரை பிலாத்தினிடத்திற்கு கொண்டு போனார்கள் என்று இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது சனகரின் சங்கத்திலே இவர்கள் எல்லாரும் இருந்தபடினாலே அந்த கூட்டத்தார் எல்லோரும் எழுந்திருந்து ஒட்டுமொத்தமாக அந்த சனகரின் சங்கமே கிளம்பி கிறிஸ்துவை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்காக அப்பொழுது கவர்னராக இருந்த பிலாத்துவிடத்திற்கு வருகிறார்கள் யூத கோர்ட்டில் ஒரு முறை அவருக்கு விசாரணை நடந்துவிட்டது இப்பொழுது ரோமர்களாலே விசாரணை நடத்தப்படுவதற்காக இங்கே கொண்டு வரப்படுகிறார் ஒரு வகையிலே யூதர்கள் யாரையும் மரண தண்டனைக்கு உட்படுத்த கூடாதபடிக்கு சட்டம் இயற்றப்பட்டிருந்தது யூதர்கள் தங்கள் பாரம்பரியத்தின்படி யாராவது ஒருவரை கொல்ல வேண்டுமென்றால் என்றால் கல்லறிந்துதான் கொள்ளுவார்கள் தண்டனைக்காக கொடுக்கப்படுகிற பாவத்திற்காக கொடுக்கப்படுகிற தண்டனை அதுதான் ஆனால் கிறிஸ்துவோ உலகத்தில் இருக்கிற சகல மனிதர்களுக்கும் பலியாக ஆட்டுக்குட்டியானவராக வந்தபடினாலே சகல மனிதர்களுக்கும் பொருந்தும் வண்ணம் தனது பலியை செலுத்த வேண்டியதாக இருந்தது மகா பெரிய ஏரோதின் மகன்கள் இப்பொழுது ஆட்சியிலே இருப்பதினாலே இந்த பிராந்தியங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டு இருக்கிறது யூதயா பிராந்தியத்திலே அந்திபாசம் கலிலியா பிராந்தியத்திலே அர்கிலவுசுமாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள் அந்திபாஸ் ரோமர்களுக்கு விரோதமாக பிராது பண்ணினபடினாலே அவனை விலக்கி விட்டுவிட்டு அவனிடத்திலே தற்காலிகமாக பிலாத்து என்கிற கவர்னரை இவர் ஒரு ரோமன ரோம இனத்தை சேர்ந்தவனாயிருந்தான் அவரை அங்கே பொறுப்பாக அமர்த்தியிருந்தார்கள் பிலாத்துவினிடத்திலே பலவிதமான அவதூறான காரியங்களை இயேசுவின் மேலே சொல்லி அவனிடத்தில் அவனை கொலை செய்யும்படியாக தூண்டிவிட்டு பேசுகிறார்கள் இதை குறித்து பிலாத்து திட்டமாய் விசாரிக்கும்போது போது இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக அவர்கள் பண்ணின பிராதுவை மிக ஸ்ட்ராங்காக ஆக்குவதற்காக இவன் கலிலிய நாடு தொடங்கி யூதாயா தேசம் எங்கிலும் உபதேசம் பண்ணி ஜனங்களை கலகப்படுத்துகிறான் என்று வைராக்கியத்துடன் சொன்னார்கள் ஏனெனில் பாலஸ்தீனத்தில் முழுவதற்கும் கவர்னராக அப்பொழுது பிலாத்து இருக்கிறார் அவருடைய நேர் மேற்பார்வையிலே யூத பிராந்தியம் இருக்கிறது பாலஸ்தீனம் முழுவதையும் கலக்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் பிராத்தி எழுந்து இவனை கொலை செய்வார் இயேசுவை கொலை செய்வான் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள் ஆனால் ஏசு கிறிஸ்துவின் கண்களும் அவருடைய முகங்களும் பிலாத்தை ஒரு விதமான மயக்கரக்கம் செய்திருந்தது என்றே சொல்லலாம் நாலாம் வசனத்திலேயே அவன் கிறிஸ்துவின் முகத்தை பார்த்த மாத்திரத்தில் இந்த மனுஷனிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று முதலாவது அறிக்கை செய்து விடுகிறான் இப்பொழுது பாலஸ்தீனம் முழுவதற்கும் இவன் பிராது பண்ணுகிறான் என்று அவர்கள் சொன்னது நிமித்தமாக இவன் கலிலேய நாட்டானா என்று அறிந்து கலிலேயாவுக்கு பொறுப்பாக இருக்கிற ஏறாவது அங்கே இருக்கிறான் என்று சொல்லி உணர்ந்து அவன் இப்பொழுது இந்த திருவிழாவிற்காக பஸ்காவின் திருவிழாவுக்காக வந்திருக்கிறான் என்று அறிந்தபடினாலே இயேசு கிறிஸ்துவை கட்டுண்டவராக ஏரோதினிடத்திலே அனுப்பி வைக்கிறார் அதாவது ஏரோதியர்கள் தங்குகிற கெஸ்ட் ரூம் அங்கே அவன் எருசுலேமில் இருக்கக்கூடிய கெஸ்ட் ரூமில் தங்கி இருக்கிறார் பா அந்த பேலஸில் அந்த அரண்மனையில் தங்கி இருக்கிறார் ஏரோது அவரிடத்தில் இயேசு கிறிஸ்து அனுப்பப்படுகிறார் முதலாவது கோர்ட்டு யூதர்களாகிய கோர்ட்டு சனகடின் சங்கம் இரண்டாவது கோர்ட்டு ரோமர்களின் கோற்றாகிய பிலாத்து மூன்றாவது கோர்ட்டு ஏரோது கிரேக்கர்களால் உண்டான கூடிய கோர்ட் இந்த மூன்று நியாயாலயத்திலும் இயேசு கிறிஸ்துவானவர் விசாரிக்கப்படுகிறார் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏறோது கேள்விப்பட்டிருந்தபடியினாலே ஏனெனில் அவர் தகப்பனார் ஏரோது இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வகை தேடினான் அவர் மறித்து போனார் தனது தம்பி யூதயாவிலே பணி செய்து கொண்டிருக்கிற போலையிலே அவன் பணி நீக்கம் செய்யப்பட்டான் தனது குடும்ப காரியங்களிலே தவறான பழக்க வழக்கங்களே உடையவனாக இருந்தபடியினாலே யோவான் சானகனால் எச்சரிக்கப்பட்டு யோவான் சானகன் கொல்லப்பட்டான் இப்படி கிறிஸ்துவின் பிறப்போடு சம்பந்தப்பட்ட அநேக காரியங்களில் இந்த ஏரோதுக்கும் தொடர்பு இருந்தது ஆதலால் அவன் இயேசு கிறிஸ்துவை காண ஆசையாக இருந்தான் அவரால் செய்யப்படும் சகல அதிக அடையாளங்களையும் அவனுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து செய்து காட்ட வேண்டும் என்று ஆசையாக இருந்தான் அவரை கண்டபோது அவன் சந்தோஷப்பட்டான் தனது நீண்ட நாள் ஆசை நிறைவேறப் போகிறது என்று எண்ணினான் ஆனால் கிறிஸ்துவோ அவனிடத்திலே மறுமொழியாக ஒன்றும் பேசவில்லை ஏனெனில் தனது நண்பனாய யோவான் சன்னகனை இந்த ஏரோது கொலை செய்து விட்டான் என்று கிறிஸ்துவுக்கு அறிந்து அவனுக்கு எந்த பதிலும் பேசாமல் இருந்தார் ஆதலால் வெறுப்புண்ட ஏரோது இயேசு கிறிஸ்து பேசாதபடினாலே அவரை அவமானப்படுத்தி நிந்தித்து பரியாசம் பண்ணி அவருக்கு விரோதமாக காரியங்களை செய்யும்படியாக அனுமதி கொடுக்கிறான் நமக்கு நீதியின் வசிரம் தரிக்கத்தக்கதாக கிறிஸ்து நிர்வாணியானார் அவருக்கு மிடுக்கான வஸ்திரங்களை கேவலத்தை அவமானத்தை நிந்தையை உடுப்பித்தார்கள் நம்மீது இருந்த சகல நிந்தையும் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் நிர்வாணம் வரைக்கும் அவர் சென்றார் கிறிஸ்துவின் மரணம் கிறிஸ்துவின் அவமானம் பகைவர்களை ஒன்றாக்கியது பிலாத்து அன்றைய நாளிலே ஏரோதின் சகோதரனுடைய இடத்திலே பொறுப்பிலே இருந்தபடியினாலே இவர்களுக்கும் அவனுக்கும் விரோதம் இருந்து கொண்டிருந்தது ஏரோதின் மொத்த குடும்பமும் பாலஸ்தீனத்தை குத்தைக்கு எடுத்தது போல ஆளுகை செய்து கொண்டு வந்திருந்தார்கள் தற்போது தனது சகோதரனை அந்த இடத்திலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்ற கோபமும் அந்த இடத்திலே பிலாத்து பொறுப்பாக இருக்கிறான் என்ற எரிச்சலும் இவனுக்குள்ளாக இருந்தது ஆதலால் இருவரும் பிரிந்திருந்தார்கள் இப்பொழுது கிறிஸ்தவ நிமித்தமாக ஒன்று சேர்கிறார்கள் மரணம் பிரிந்திருந்தவர்களை ஒன்று சேர்க்கிறது விழாத்து மீண்டும் ஆசாரிகளையும் அதிகாரிகளையும் கூடி செய்து அவர்களிடத்தில் இந்த மனுஷனிடத்தில் நான் ஒரு குற்றமும் காணவில்லை என்று இரண்டாம் முறை பதினாலாம் வசனத்திலே சொல்லுகிறார் பதினைந்தாம் வசனத்திலே மூன்றாம் முறையாக இவனிடத்தில் எந்த குற்றத்தையும் நான் காணவில்லை மரணத்துக்கு எதுவான குற்றம் ஒன்றும் செய்யவில்லையே என்றான் அவனுக்கு மிக தெளிவாக தெரிந்துவிட்டது நியாயமாய் நீதி செய்வதற்காக அவன் துடித்தான் இயேசு கிறிஸ்துவை விடுதலை செய்ய வேண்டி இந்த பண்டிகை தோறும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விடுதலை ஒரு கைதியை விடுதலை செய்கிற அந்த வழக்கத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு பயன்படுத்த அவன் ஆசைப்பட்டு அதற்காக செயல்பட துடித்தான் அப்பொழுது மிக பெரிய பாவியாகிய பரபாசை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி ஏரோதிர் கேட்கும்படி ஆசாரியர்கள் மக்களை ஏவினார்கள் மக்கள்கள் கூக்குரலிட்டு பரபாசை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவனிடத்தில் கேட்டார்கள் அவன் கொலை பாதகனாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது கழகக்காரனா இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது அன்றைய நாளிலே கழகக்காரர்களுக்கும் பாவிகளுக்கும் கொலை கொலைபாதகர்களுக்கும் விடுதலை உண்டாகத்தக்கதாக கிறிஸ்து அவனிடத்திலேயே மறித்தார் கிறிஸ்தவனிடத்திலே இவன் நீதிமானாக்கப்பட்டான் இப்படி கிறிஸ்துவன் மரணத்தில் சகல வாக்கு நிறைவேறுகிறது இயற்கையாக மனித சரீரத்திலும் நிறைவேறுகிறது பிலாத்து இயேசுவை விடுதலையாக்க மனதாய் மறுபடியும் அவரிடத்தில் பேசினான் என்று நான்காம் முறையாக பார்க்கிறோம் பிரதான ஆசிரியர்கள் பஸ்காவின் ஆட்டை கத்தரிப்பதற்காக அதனை பழுதொன்றும் இல்லை என்று சொல்லி பார்த்து அதனுடைய களத்தை அறுப்பதற்கு ஒப்பு கொடுப்பார்கள் அதுபோல பிரதான ஆசையாரின் இப்போது ஜனங்களை தூண்டிவிட்டு பரலோக தேவனின் தேவ இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை அவர்கள் நடத்துகிறார்கள் மீண்டும் பிலாத்து அவர்களிடத்திலே ஏன் இவனை கொல்ல வேண்டும் என்ன பொல்லாப்பு செய்தான் மரணத்துக்கு ஏதுவான குற்றம் ஒன்றும் இல்லையே என்று சொல்லி அவரை விடுதலையாக்குவேன் என்று முடிவு செய்தான் இது ஒரு வகையில் சிலுவையிலே மறிக்கக்கூடாது என்று பிசாசின் சோதனையாயிருந்தாலும் இருந்தாலும் பிலாத்து என்பவன் தெளிவான புத்தி உள்ளவனாய் இருந்தான் என்றும் பார்க்கலாம் பொதுமக்களின் சத்தம் மேற்கொண்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது ரோமர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு பெரிய கழகம் உண்டாயிருந்து அந்த இடத்திலே அமைதலை கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் உடனே அவர்களை பதவியிலிருந்து நீக்கி விடுவது அவர்களை இருந்தது ஆதலால் பிலாத்து பயந்து மக்களுக்காகவும் இன்னும் கூக்குரலுக்காகவும் கழகத்தின் நிமித்தம் பயந்து இயேசு கிறிஸ்துவை செலுவையில் அதையும்படி ஒப்பு கொடுத்தான் இன்றைய காலகட்டத்திலே லிபியா என்று அழைக்கப்படுகிற அந்த இடம்தான் சிரேனே என்கிற இடம் இருந்து வந்த இந்த சீமோன் என்பவனை பிடித்து சிலுவையை சுமக்கும்படி கட்டாயப்படுத்துகிறார்கள் மார்க் பதினைந்தாம் அதிகாரத்தின்படி இந்த சீமோன் அலெக்சாண்டருக்கும் ரூஃபஸுக்கும் தகப்பனானவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது அவருடைய தாயார் அதாவது ரூஃபஸோடைய அலெக்சாண்டருடைய அம்மையார் அது அம்மா சைமோனுக்கு ஒய்ஃபு அவங்களும் கிறிஸ்தவங்களாக இருந்தாங்க ஆண்டவரை தங்கள் சொந்த ரசிகராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் இவர்கள் ரோம சிட்டிஷன்ஷிப்புடையவர்களாக ரோமனுடைய கம்யூனிட்டியின் மத்தியிலே வாழ்ந்து வந்தார்கள் என்று ரோமர்களின் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலும் பார்க்கலாம் இன்னும் ஆழமாக படித்து பார்க்கும்போது சீமோன் பிற்காலங்களிலே இயேசு கிறிஸ்துவை அதாவது இந்த சிலுவையின் பாடுகளுக்கு பின்பாக அவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரச்சார ஏற்றுக்கொண்டு அந்நிய பாஷையின் வரத்தை பெற்றவராக தனது தேசத்திற்கு கடந்து சென்று அங்கே கிறிஸ்தவர்களை உருவாக்கும் பணியிலே அவர் செயல்பட்டிருக்க வேண்டும் அப்பொழுது அவருடைய குடும்பமும் அவருடைய பிள்ளைகளும் ரச்சிக்கப்பட்டு பவுளுடைய ஊழியத்திலே இணைந்து அவர்கள் செயல்பட்டார்கள் என்றும் நம் ஆழமாக கற்று கற்று அறியலாம் பெண்கள் எப்பொழுதும் இயேசு கிருஷ்ண அன்பு வைத்திருந்தபடினாலும் அவர் இவ்வளவு ஆக்கினை அடைந்தவராய் காணப்பட்டபடினாலே அவர்கள் அழுதார்கள் ஏனெனில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே ஒரு மனிதனும் ஆஹ் ஸ்திரீகளை கனப்படுத்துவதோ மன்னிப்பதற்கோ உரிமை கொடுப்பதற்கோ பேசுவதற்கோ அனுமதி வழங்காத ஒரு காலமாக இருந்தது அதனால் தங்களுக்கான ஒரு இரட்சகர் மடிந்து போவதை அவர்கள் தாங்கிக்கொள்ளாத துக்கத்திலே அழுதார்கள் ஆனாலும் கிறிஸ்து அவர்களிடத்தில் நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னார் ஏனெனில் சகல யூதர்களும் கிறிஸ்துவின் இரத்தப்பலியை சுமந்தவர்களாக உங்களுடைய இரத்தம் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகளின் மேலும் விழுவதாக என்று அவர்கள் ஆணையிட்டு கொண்டார்கள் ஆதலால் கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார் இதோ மலடிகள் பாக்கியவதிகள் என்று பிள்ளை பெறாத கற்பங்களும் பால் கொடாத முலைகளும் பாக்கியமுள்ளவைகள் என்று சொல்லப்படும் நாட்கள் வரும் என்றால் இயேசு கிறிஸ்துமனவர் மறைத்த பின்பு எழுவதாம் வருடத்தில் நடக்கிற கொடூரமான கோலைகள் யூதர்கள் கொடூர முறையிலே கொல்லப்பட்ட கொல்லப்பட போகிற காரியங்களை அவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார் பெற்றோர்கள் பெற்றோர்களின் கண்கள் முன்பாக தங்கள் குழந்தைகளை அவர் பறிகொடுப்பார்கள் யுத்தத்திலே கொலை செய்யப்படுவார்கள் அதனால் அந்த அங்கலாய்ப்பை தாங்க முடியாத அளவுக்கு பெண்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கும் என்று கிறிஸ்து சொல்லுகிறார் பாவம் செய்யாத பச்சை மரத்தையே இந்த பாடுகளுக்கு உட்படுத்துவார்கள் என்றால் பட்ட மரம் பாவத்தினாலே மறித்து போயிருக்கிற உங்களுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் உண்டாகுமோ என்று தேவன் அப்பொழுதும் கூட அங்கலாய்த்தார் வேத பிரமாணங்களை கையிலே வைத்து கொண்டு பஸ்காவாகி ஆட்டுக்குட்டியானவரும் மேஷியாவின் எல்லாம் எல்லா பகுதியிலும் எழுதியிருந்தாலும் உணர்வற்றவர்களாயிருந்தவர்களை பார்த்து தேவன் இவர்கள் உணராமல் புரியாமல் அறிந்து கொள்ளாமல் இன் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் தப்பு செய்து கொண்டிருக்கிறார்களே என்று பரமபிதாவிடத்தில் அவர் பரிந்து பேசினார் இது ஒரு பிரதான ஆசாரியன் தனது மக்களின் பாவத்திற்காக தேவ சமூகத்திலே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பரிந்து பேசுவதற்கு அடையாளமாக அமைகிறது நமக்கு ரட்சிப்பின் ஆடையை உடுத்தி வைப்பதற்காக அவர் நிர்வாணமாக்கப்பட்டார் இரண்டாம் முறையாக அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு அவர் பேர் அந்த சி வஸ்திரங்களின் பேரிலே சீட்டு போட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் நிந்தையை சுமந்தது மாத்திரமல்லாமல் நிறுவனத்தையும் சுமந்தார் நிர்வாணத்தையும் அனுமதித்தார் உங்களையும் என்னையும் ரச்சித்து கொள்வதற்காக ரட்சிப்பின் ஆடையை உடுத்திவிப்பதற்காக தேவன் நிர்வாணியானார் அவருடைய ஈகோ சுயம் எந்த அளவுக்கு தொடப்பட்டது என்று நம்மளால் வர்ணிக்கவே முடியாது தலையை தூக்கி துளுக்கி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி உன்னை நீயே ரச்சித்து கொள் நீ ராஜாவானால் உன்னை நீயே ஆண்டு கொள் நீ ராஜாவானால் உன் சேனைகள் எங்கே என்று கேட்பது போல அவரை அவதூறான சொற்களினாலே மனவேதனைப்படுத்தினார்கள் இதை நான் முப்பத்தி ஐந்தாம் அதிக வசனத்திலே வாசிக்கலாம் தனது சொந்த ஜனங்களாலே நிந்திக்கப்பட்டார் இப்பொழுது அவர் எருசிலேமிலே தான் இந்த பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் எருசிலேமிலே தான் அவருடைய ராஜாங்க வம்ச வரலாறு இருக்கிறது அவர் ஒரு ராஜகுமாரன் தாவீதின் வம்சத்திலே பிறந்தவர் இயேசு கிறிஸ்துவானவர் சொன்ன ஓமையை போல சுதந்திரவாளியானவன் இவன்தான் என்று இவனை புறம்பாக்குவோம் என்று கொலை செய்தார்கள் என்று சொல்லுகிற அந்த ஓமையை இங்கே நிறைவேறுகிறதாக நீங்கள் காணலாம் பொதுமக்கள் யூதர்கள் அனைவரும் இயேசு யூதரின் ராஜாவானால் உன்னை என்று பரியாசம் பண்ணினார்கள் ஆனால் என்று சொல்லி கிரேக்க லத்தீன எபிரே எழுத்துக்களில் எழுதி அங்கே தொங்க விட்டான் மூன்றாவது மிகப்பெரிய ரச்சிப்பாக இங்கே ஒரு குற்றவாளி மரண தருவாயிலே மனம் திரும்புகிற குற்றவாளியை நாம் பார்க்கிறோம் இரண்டு கல்லர்கள் அங்கே இயேசு கிறிஸ்துவோடு கூட சிறு அறையப்பட்டிருந்தார்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீ வழியிலே ஒப்புரவாகு என்று நாம் வசனங்களிலே வாசிக்கிறோம் அல்லவா அந்த காரியம் இங்கே நடக்கிறது மரணத்திற்கு தருவாயிலே மரணத்தின் சூழ்நிலையிலே அவர்கள் கிறிஸ்துவோடு ஒப்புரவாவதற்கான வாய்ப்பை ஒரு மனிதன் பயன்படுத்தி கொள்கிறான் மற்றொரு மனிதன் அதை நிராகரித்து விடுகிறான் மரணம் நிச்சயம் மனம் திரும்புதல் அவசியம் என்ற தலைப்பின் கீழாக இதை நாம் தியானிக்கலாம் இயேசு கிறிஸ்துவானவரே சிறையிலே சிறு சிறுவையிலே அடை அரைந்து விட்டார்கள் ஆறாம் மணி நேரம் இருந்தது ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது பனிரெண்டு மணி முதல் இப்பொழுது நமது இந்த ரோமர் காலண்டர் படி பனிரெண்டு முதல் முதல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் பூமி அந்தகாரம் அடைந்தது அதாவது அண்ட சராசரம் தனது செயல்பாட்டை நிறுத்தி கொண்டது என்று நாம் புரிந்து கொள்ளலாம் அப்பொழுது கிறிஸ்து தனது தாம் பஸ்காவின் ஆடாக வந்திருந்தபடினாலே தனது ஆத்மாவை தேவனுடைய கரத்திலே ஒப்புவித்து தனது சரீரத்தை பலியாக ஒப்பு கொடுத்து தனது உயிரை தியாகம் செய்து தேவனுடைய சமூகத்திலே நமக்காக பிரயோட்சித்த பலியானார் இந்த சம்பவங்களையெல்லாம் கிறிஸ்து கைது செய்யப்பட்ட நேரத்திலிருந்து அவர் அலக்களிக்கப்படுவதும் அவர் விசாரிக்கப்படுவதும் விசாரணையிலே கிறிஸ்துவின் பதில்களும் அவர் மரணத்தின் போது பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இவைகளெல்லாவற்றையும் கேட்ட நூத்திக்கு அதிபதி அதை கண்டு வியந்தான் அதோடு கூட அறிக்கையிட்டு சொல்லுகிறான் மெய்யாகவே இந்த மனுஷன் ஏனெனில் கிறிஸ்துவை நியாயந்திருக்கிற சம்பவமானது பப்ளிக்கா நடந்து கொண்டிருக்கிறது ஆதலால் என்ன நடக்கிறது எப்படி விசாரிக்கிறார்கள் என்று நூத்தி கதிபதி கேட்டுக்கொண்டிருந்தான் இவர்கள் எல்லோரும் இப்படிப்பட்ட மனிதர்களை பிடித்து சிலுவை அறைவதுதான் அவருடைய வேலையா இருந்தது அதனால் நூற்றில் ஒருவரை கண்டுகொள்ள அவர்களால் உணர முடிந்தது இந்த சம்பவங்கள் எல்லாம் மிகவும் கொடூரமானவர்களாய் இருந்தபடினாலே மாறிலே அடித்து கொண்டு அழுதார்கள் என்று பார்க்கிறோம் இந்த கொடூர காட்சியை காண்பதற்கு ஸ்திரீகளும் விலகவில்லை அவர்களும் கிறிஸ்துவை எந்த அளவுக்கு நேசித்திருக்கிறார்கள் என்பதை இந்த வேத வசனங்கள் வெளிப்படுத்துகிறது யோசேப்பு என்னும் மறுபேறு கொண்ட ஆலோசனைக்காரன் காரன் இருந்த அரிமத்தியா என்கிற தேசத்தான் சரீரத்தை அடக்கம் செய்தான் அந்த சனகரின் சங்கத்துடைய கவுன்சிலராக இவன் இருந்திருக்க வேண்டும் ஆதலால் அவன் தைரியமாக பிலாத்தை அணுகி ஏசு கிறிஸ்துவன் சரீரத்தை அவனால் கேட்டு வாங்க முடிந்தது கிறிஸ்துவன் மரணம் ஒவ்வொரு சமூகத்து மக்களால் பயந்து நடுங்கத்தக்கதான இருந்தது பிலாத்து வினத்தில் சென்று சரீரத்தை கேட்டு வாங்கு வாங்குவது என்பது மிக தைரியம் தேவையான ஒரு காரியம் அதை இந்த அறிமத்தியா யோசிப்பு செய்து முடித்தார் அந்த அளவுக்கு தனது பதவியை அவன் பயன்படுத்தினான் கிறிஸ்துவின் மரணத்திலே சம்பந்தப்பட்ட அநேக மனிதர்களுடைய பெயர்களும் அவருடைய செயல்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இவைகளெல்லாம் நாம் தியானிக்க வேண்டும்